நடிகை Babyloana சமீபத்தில் தன்னுடைய பேட்டி ஒன்றில் கிளாமராக நடிப்பதை குறித்து தன்னுடைய பார்வையை பதிவு செய்துள்ளார். அவர் கூறியதாவது: கிளாமர் இல்லை என்றால் வாழ்க்கையே கிடையாது. ஒரு திரைப்படம் என்று ஒன்று வரும் பொழுதில் அதில் சென்டிமெண்ட் இருக்க வேண்டும், காமெடி இருக்க வேண்டும், சண்டை இருக்க வேண்டும், கூடவே கிளாமரும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் சரிவிகிதமாக இருந்தால்தான் நல்லதாக இருக்கும் என்று நான் கூறுகிறேன். படம் முழுக்க கிளாமர் வேண்டும் என்று நான் கூறவில்லை. ஒரு மூன்று மணி நேரம் ஒருவர் படம் பார்க்க வருகிறார் என்றால் அவர் பல்வேறு கஷ்டங்கள், யோசனைகள், அவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதையெல்லாம் மறந்து மூன்று மணி நேரம் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க திரையரங்குக்கு வருகிறார்கள். அப்படி வருபவர்களிடம் படம் முழுவதும் மூன்று மணி நேரத்திற்கு சென்டிமெண்ட் காட்சிகளாக காட்டிக் கொண்டிருந்தால் எப்படி அவரால் தாங்கிக் கொள்ள முடியும்? வீட்டு டென்ஷன், ஆஃபீஸ் டென்ஷன், எப்படி பல பல டென்ஷன்கள் ஒரு மனிதனிடம் தொடர்ச்சியாக மூன்று மணி நேர சென்டிமெண்ட்டுகளை காட்சிகளாகவே காட்டிக் கொண்டிருந்தால் அவன் உணர்ச்சியின் வாழ்க்கையில் மீது இருக்கக்கூடிய பிடிப்பை விட்டு விடுவான். அதே போல் மூன்று மணி நேரம் காமெடியாகவே இருந்தாலும் அது நன்றாக இருக்காது. இவை அனைத்துடனும் கிளாமரும் கலந்தே இருக்க வேண்டும். அப்படி கிளாமராக நடிக்கும் நடிகைகளை ஒரு தவறான கண்ணோட்டத்தில் நிஜ உலகத்தில் அணுகுவது எப்படி சரியாக இருக்கும்? அதனால் கிளாமர் என்பது முக்கியமானது தான் என பேசியிருக்கிறார் நடிகை Babyloana அவர்கள். இவருடைய கவர்ச்சியான படங்களை உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்பதை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இவர்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.